திமுகவினுடைய கோட்டையில ஒரு பெரிய ஓட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கான சர்ச்சைக்குரிய வார்த்தைகளும் நிறைய சூழ்நிலைகளும் மாறி இருக்கு. அண்ட் கிட்டத்தட்ட கொளத்தூர் தொகுதியில மட்டும் 40% வாக்காளர்கள் நீக்கம் அப்படிங்கிறது ஸ்டாலின் அவர்கள் ஆகட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆகட்டும், அவர்களுடைய தொகுதிகள் எந்த அளவு ஒரு இம்பாக்டை சந்திச்சிருக்கு எஸ்ஐஆர் மூலமா அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவுல மாசான சம்பவங்கள் நிறைய பார்க்க போறோம். கூடுதலா Annamalai அவர்கள் அவர் விமர்சனம் செய்திருக்கிறார் இல்லையா, இது வரைக்கும் இந்த தேர்தலில் இருக்கிற முறைகேடு ஆகட்டும், ஸ்டாலின் அவர்கள் தலைமையில இதெல்லாம் நடந்திருக்கு, இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு, எஸ்ஐஆர் அப்படிங்கிற இந்த கான்ஃபரன்ஸ் சுத்தமா எல்லா பிளேசஸ்லயும் போயிட்டு அழகா டீகோட் பண்ணது நான் தான், என்னுடைய ரெஃபரன்ஸ்ல இதெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் இப்படி போயிருக்கு, எப்படி சூப்பரா மாசா இவ்வளவு நாள் இப்படி எல்லாம் நீங்க செஞ்சிருக்கிறீங்க, இதுக்கப்புறம் தான் எந்த தேர்தல் முறைகேடு அசம்பாவிதம் எதுவுமே இல்லாம சிறப்பா போக போகுது அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்னெல்லாம் நடக்குது, என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத டோட்டலா உங்களுக்கு நான் டீகோட் பண்றேன். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. இப்போதைக்கு இடி அப்படிங்கிறது நேரு அவர்களுடைய இதுல இருக்கு. அண்ட் தேர்தல் முறைகேடு அப்படிங்கிறது நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் மேல 2011 வழக்கு அப்படின்னு ஒண்ணு போடப்பட்டு அதுவும் வந்து வரப்போகுது ஜனவரி 21ஆம் தேதி ஹீரிங்க்கு வரப்போகுது இல்லையா. இது எல்லாத்த பத்தியும் Annamalai அட்ரஸ் பண்ணி பேசினா சூப்பரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. Annamalai பேசினா கண்டிப்பா உண்மையா இருக்கும், கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க Annamalai is honest அப்படிங்கிற கமெண்ட்டையும் சொல்லுங்க. எவ்வளவு பேர் அவருக்காக ஆதரவு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உச்சநீதிமன்றத்துல ஆல்ரெடி ஸ்டாலின், நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறார் இல்லையா, இவர் மேல தேர்தல் முறைகேடு வழக்கு அப்படிங்கிறது ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. ஸோ இது சரியா சொல்லணும் அப்படின்னா 2011 கொளத்தூர் தொகுதியில அவர் போட்டியிடும் போது இவருக்கு அப்போசிட்டா இருந்தது யாருன்னா அதிமுகவுல சைதை துரைசாமி அவர்கள். ஸோ இவங்க ரெண்டு பேரும் லிட்டரலா போட்டியிடும் போது இங்க வந்து ஓட் சதவீதம், அதாவது வாக்கு சதவீதம் அப்படிங்கிறதுல குட்டியான டிஃபரன்ஸ் தான். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட நெருக்கத்துல வந்துட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தா திமுக 68,677 ஓட்டுகள் அப்படிங்கிறத வாங்கி வின் பண்ணிட்டாங்க. பட் சைதை துரைசாமி வந்து 65,943 ஓட்டுகள் வாங்கி தோல்வி அடைஞ்சிட்டாரு. இதுல கிட்டத்தட்ட அவங்க டிஃபரன்சஸ் அப்படின்னு பார்த்தா 2750 வாக்குகள் மட்டும்தான் டிஃபர் ஆகுது, மாறுபட்டு இருக்கு. இது வந்து சைதை துரைசாமி அவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றமா இருக்கு. இல்ல இது இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இல்ல. அதுவும் கரெக்டா அந்த நேரத்துல கலைஞர் ஐயா அவர்கள் வந்து ஆட்சியில இருந்த போது அவங்க கொளத்தூர் தொகுதியில தனது மகனை வந்து எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரு கூட ஏதாவது பண்ணிருக்கலாம், நீங்க வந்து பணம் கொடுத்துருக்கலாம், பணம் பட்டுவாடா நடந்திருக்கலாம், கடைசி நேரத்துல என்னவோ ஒண்ணு நடந்திருக்கு, நீங்க என்னவோ ஒண்ணு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு சந்தேகத்தின் பேர்ல அவர் என்ன பண்றாரு, அப்பவே வழக்கு அப்படிங்கறது ஒண்ணு போடுறாரு. சோ அந்த வழக்கு இவ்வளவு வருடங்களா போயிட்டு இப்பவும் நிலுவையில இருந்து ரொம்ப ரீசெண்டா பூஷன் ராமகிருஷ்ணா கவாய், அதான் BR Gavai அவர்களுடைய தலைமையில இதற்கான விசாரணை அப்படிங்கிறது வரப்போற ஜனவரி 21ஆம் தேதி ஹியரிங்க்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சோ இதுல இந்த தேர்தல் முறைகேடு உண்மையா இல்லையா அப்படிங்கிறது ப்ரூவ் ஆச்சுன்னா மேபி ஸ்டாலின் ஐயா அவர்கள் இப்ப வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல போட்டியிடுறதுக்கு கூட வாய்ப்புகள் கிடையாது, என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லப்படுது. சோ இது என்னதான் அப்படி உண்மையா இவருக்கு இந்த மாதிரி தீர்ப்பு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் அனைத்தும் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு கன்சல்டேஷனை வச்சிருந்தாலும் இது வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படிங்கறத பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா நான் உங்களுக்கு சொல்றேன். எஸ்ஐஆர்ல இது எல்லாமே இதெல்லாம் நடத்துனாங்க பாத்தீங்களா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இதுக்கு முன்னாடி நம்ம ஓட்டு போட முடியும் அப்படின்னு சொல்லி தமிழகத்துல இருந்த மொத்த பாப்புலேஷன்ஸ், ஓட்டு போடுறதுக்கான பாப்புலேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6.5 கோடி அளவுக்கு. அண்ட் இதுல கிட்டத்தட்ட இப்போதைக்கு தற்போதைக்கு நம்ம வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா 5.5 கோடி. அப்போ 1 கோடி அளவுக்கு டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது வாக்கு சதவீதத்துல நடந்திருக்கு. 1 கோடி வாக்காளர்கள் அளவுக்கு போலியான வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி அந்த பட்டியல்ல இருந்து நீக்கம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய அதிர்ச்சி. பக்கத்துல இருந்த பீகார் ஆகட்டும், வெஸ்ட் பெங்கால் ஆகட்டும், கோவா, லட்சதீப் அப்படின்னு இவங்க கிட்ட அந்த வாக்கு சதவீதம் குறைஞ்சிச்சு இல்லையா, வாக்காளர்கள் எல்லாத்தையுமே சீர்திருத்தி தூக்குனாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் ஐயோ என்னப்பா இவ்வளோ, ஐயோ என்ன இவ்வளவா அப்படின்னு சொல்லி நினைச்சோம்ல. அதுல பெருசா இருக்கிறதே இது வரைக்கும் எஸ்ஐஆர் நடத்துனதுலயே பெரிய அளவுல ஒரு இம்பாக்ட் அப்படின்னா இவ்வளவு வாக்காளர்கள் போலி வாக்காளர்களா இருந்திருக்காங்க அப்படின்னா அது தமிழ்நாட்டுல மட்டும்தான். சோ இதை பார்த்து மற்ற மாநிலங்கள் ஐயோ அவ்வளவா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வாயை பொளந்து கேட்டுட்டு இருக்காங்களா. ஆப்வியஸ்லி 1 கோடி, கிட்டத்தட்ட 1 கோடி கிட்ட எடுத்திருக்கிறாங்க, நீக்கம் ஆயிருக்கிறாங்க. சோ கரெக்டா இன்னும் ரேஷியோட சொல்லணும் அப்படின்னா 97,37,832 நபர்கள், கிட்டத்தட்ட 14 to 15% of இந்த டோட்டலா இருக்கிற நபர்கள்ல இவங்களை வந்து நீக்கம் அப்படிங்கிறது செய்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து சாதாரண கவுண்ட் கிடையாது, ரொம்ப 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 பெரிய கவுண்ட். ஸோ இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து சாதாரணமா யாரோ இப்போ வந்து மத்திய அரசாங்கம் இதை செய்யறாங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு பிடிச்ச ஏரியாவில தூக்குறதோ பிடிக்காத இடத்துல வந்து வச்சுக்கிறதோ தூக்குறதோ அப்படிலாம் கிடையாது. இங்க யார் யாரும் அந்த ஊரை விட்டு வெளியேறி இருக்காங்க, யாரெல்லாம் இறந்திருக்காங்க, யாரு இதுக்கப்புறம் அந்த ஊருக்கே நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. லைக் மதுரையில ஒரு டைம் அவங்களுக்கு வந்து ஓட்டு இருக்கு அண்ட் சென்னையில ஒரு ஓட்டு இருக்கு. இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் டபுள் ஓட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து டோட்டலா அவங்க எல்லாரையுமே தூக்கியிருக்காங்க. இது வரைக்கும் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். அடுத்த கட்டமா திமுகவினுடைய கோட்டையில ஓட்டைன்னு நான் சொன்னேன்ல, அது ஏன் அப்படிங்கறத சொல்றேன். இப்போ சென்னையில மட்டும் இந்த வாக்காளர்கள் நீக்கம் அப்படிங்கிறது எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 35.5%. இது ஓவரால் நம்ம கவுண்ட் எடுத்துக்கிட்டோம்னா அதை கம்பேர் பண்ணும்போது வேஸ்ட், ரொம்ப ரொம்ப பெரிய அளவிலான கவுண்ட் அப்படின்னு சொல்லி பர்சன்டேஜ்ல எடுத்துக்கிட்டா சென்னையில மட்டும்தான். கொளத்தூர் தொகுதி, அதாங்க நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய தொகுதியில கிட்டத்தட்ட 40% அளவுக்கு நீக்கம் செய்திருக்கிறாங்க. அண்ட் வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா 1,03,812 இவ்வளவு நபர்கள் தான் இப்போதைக்கு ஓட்டே போட முடியும். என்ன அவ்வளவு பெரிய தூக்கிட்டாங்க, இப்போ கிட்டத்தட்ட வந்து 60% நபர்கள் தான் இருந்திருக்காங்க, இவ்வளோவா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவ்வளோ அளவுக்கு அங்க இருந்திருக்காங்க. சோ ஒரு நபருக்கே 2 ஓட்டு அப்படிங்கிறதுலாம் இருந்திருக்கு. சோ கொளத்தூர் தொகுதியில 40% அப்படிங்கிறது ஹையஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்துல சரி, இந்த 1 லட்சம்லாம் ஒரு பெரிய இதுவா, 1 லட்சம் பேர் தூக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப பெருசா நீயே சொல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையாவே 1 லட்சம் நபர்களை தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப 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 பெரிய விஷயம். என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தையும் நான் சொல்றேன். ஸோ 2021 எலெக்ஷன் நடந்துச்சு இல்லையா, அந்த எலெக்ஷன்ல மொத்த வாக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1,05,522 வாக்கு. இதுலதான் அவர் வெற்றியும் பெற்றிருந்தாரு. கிட்டத்தட்ட 60% ஆஃப் ஓட் ஷேர் அப்படிங்கிறது இவருக்கு வந்திருந்தது. ஆப்வியஸா திமுகவுக்கு வந்திருக்கு. ஏன்னா இப்போ வரப்போற 2025 தேர்தல்ல அதே 1 லட்சம் நபர்கள் கிட்டத்தட்ட இல்லையா, இதுல இவ்வளவு பேரை தூக்கிட்டாங்கன்னா அங்க யாரு ஓட்டு போடுவா, எவ்வளவு கவுண்ட்ஸ்ல ஓட்டு போடுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு நம்பர்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஷாக்கிங்கா இருக்கா இல்லையா? ஒரு பெரிய ஷாக் தான். சரி, பெரியவருக்கு இப்படி இருக்கு, சின்னவருடைய தொகுதியை பத்தி சொல்லு தீபிகான்னு கேட்டீங்கன்னா சேப்பாக் தொகுதி இல்லையா, இங்க என்ன நடந்திருக்கு? திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியா இருக்கிற சேப்பாக்ல கிட்டத்தட்ட 89,241 வாக்காளர்கள் அப்படிங்கிறவங்க நீக்கம் செய்திருக்கிறாங்க. அண்ட் இதுல டோட்டலா இருந்த வாக்காளர்கள் எவ்வளவு தெரியுமா? 1.5 லட்சம் வாக்காளர்கள் மட்டும் தானா. சோ இந்த 1.5 லட்சத்துல பாதிக்கு பாதி பேர் இங்கேயும் போயிட்டாங்க, கொளத்தூர்ல பாதிக்கு பாதி பேர் அங்கேயும் போயிட்டாங்க. இது பெரிய அளவுல ஒரு டிஃபரன்ஸை கன்ஃபார்மா இந்த எலெக்ஷன் மேக் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. 2011ல தேர்தல் முறைகேடு அப்படிங்கிற ஒரு கேஸ் அப்படிங்கறது நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் மேல இருக்கும் சூழ்நிலையில அப்ப இவ்வளவு பேர் பாதிக்கு பாதி பேர் ஒரு 10 வருடத்துல போயிருக்கிறாங்களா, அது எப்படி சாத்தியம், இது எப்படி நடந்திருக்கும், ஒரு 10 to 15 வருஷத்துல இவ்வளவு பெரிய ஒரு டிஃபரன்ஸ் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி இதை அலசி ஆராய்ஞ்சு இந்த எஸ்ஆர் ரிசல்ட்டையும் அவங்க கையில வச்சு என்னன்னு கேட்க நோண்ட ஆரம்பிச்சாங்கன்னா என்ன வேணா நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போதைக்கு எல்லாரும் சொல்றாங்க. பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் சொல்ல வேண்டிய விஷயங்களாவும் இருக்கு. தேர்தல் முறைகேடுனால இந்த வரப்போற தேர்தல்ல அவர் போட்டியிடுறதே கஷ்டம்ன்றாங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு பின்னடைவா இருக்க போகுது. இந்த மாதிரி ஒரு பேர் அப்படிங்கிறதே வரக்கூடாதுல்ல. இப்போதைக்கு டிஎம்கேக்கு ஆன்டி இன்குபென்சின்னு சொல்லக்கூடிய இது வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆப்வியஸா ஆளும் கட்சி அப்படின்னா இந்த எலெக்ஷன் டைம்ல வர ஆரம்பிச்சிடும். யாரா இருந்தாலும், அது திமுகவா இருந்தாலும் அதிமுகவா இருந்தாலும் பாஜகவா இருந்தாலும் அந்த ஆன்டி இன்குபென்சி அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ இப்போ அவங்க மேல குற்றச்சாட்டுகள் அப்படின்னு சொல்லப்படுறதும் அதிக அளவுல இருக்கும் பட்சத்துல எஸ்ஐஆருக்கு பின்னாடி இந்த தேர்தல் மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப டிஃபரன்சஸ் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போதைக்கு இந்த ரேஷியோஸ் அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, இது வந்து லாஸ்ட் டைம் எலெக்ஷனுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி செக் பண்ணும்போது ஆண்கள் அப்படிங்கிறவங்க தான் இதுல அதிகமா இருந்திருக்காங்க, பெண்கள் குறைவா இருந்திருக்காங்க. பட் இந்த எஸ்ஆர் ரிசல்ட்டுக்கு அப்புறமா பெண்களுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது அதிகம், ஆண்கள் கம்மி அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. ஸோ ஃபோக்கஸ்டா எல்லா கட்சிகளும் பெண்கள் மேல ஒரு ஃபோக்கஸ் வைப்பாங்க, இவங்களுடைய வாக்குகளை நம்ம எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத தெளிவுபட யோசிச்சுட்டு இருப்பாங்க. பொதுவா ஒரு 5.5 கோடி நபர்கள் இப்போ இருக்காங்க வாக்களிக்கிறதுக்கு அப்படின்னா ஒரு 70% தான் அதுல இருக்கிற நபர்கள் அப்படிங்கிறவங்க வாக்களிப்பாங்க. மோஸ்ட்லி வந்து வரமாட்டாங்க. அண்ட் நோட்டால இப்படி என்னென்னவோ சொல்லுவாங்கல்ல, இந்த 70% மக்கள் அப்படிங்கிறவங்க இந்த 5.5 கோடி பேர்ல யாரு யாருக்கு ஓட்டு போட்டு யாரு ஜெயிக்க வைக்க போறாங்க. அண்ட் சென்னையில கிட்டத்தட்ட ஒரு 50% அளவுக்கு தான் எப்பவுமே வருவாங்க, மீதி பேர் வெளியூர் போறது, அங்க போய் ஓட்டு, இப்படி எல்லாம் மாறிடும். ஸோ இந்த எல்லாத்தையுமே எப்படி டேக்கிள் பண்ண போறாங்க, எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் செம்ம டென்ஷன்ல இருக்காங்க.
அண்ட் ஆப்வியஸா TR Balu அவர்கள் ஒரு ஒரு ஹீரிங்க்கு வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடும் போதும் Annamalai அவர்களுடைய பிரசன்ஸ் அங்க இருந்துரும். ஆனா அவர் வரவே மாட்டாரு. ஏன்னா Annamalai கிட்ட மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் எஸ்கேப் ஆயிட்டே இருப்பாரு. பட் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸை Annamalai அவர்களுடைய பிரஸ் மீட் நிறைய தூக்கி சாப்பிட்ரும். கன்ஃபார்மா வச்சு செய்வாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. வந்தாரு அப்படின்னா இதை பத்தி என்ன, அதை பத்தி என்ன, இப்படி என்ன, அப்படி என்னன்ட்டு எல்லாத்தையும் பொழந்து கட்ட போறாரு. திரும்பவும் நம்மளுக்கு அவர் தரிசனம் எப்ப கொடுப்பாரு அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.